தமிழ் பேசுகிறவங்களுக்கு வணக்கம்.
எந்த இடையும் யாரும் கொடுக்க வேண்டாம்.
மகனாம்மா மகனா
இது உங்களுக்கான
அழகுடாமா, அவங்க வீரமரணம் அடைஞ்சவங்க. அவங்க ஆலங்குளா மாவீரர் தினம் சிறில் நம்ம திருவண்ணாமலை செல்வநாயகபுரம் சகோதர மொழி, அதாவது சிங்கள வச்சு வணங்குறாங்க. ச எந்த கட்ட எல்லாரும் கஷ்டம் வச்சு பற்ற வச்சு கொண்டிருக்காங்க. தமிழ் பேசுகிறவங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் Vasanthan Krish. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, நீங்கள் பார்த்தாலே எவ்வளோ எங்கே நிற்கிறேன்ட்டு, அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் மூதூர் பிரதேசத்தில் ஆலங்குளம் ஆலங்குளத்தில் நிற்கிறேன். அதாவது இன்றைக்கு என்ன நாள்? மாவீரர் தினம். அந்த மாவீரர் தினத்துக்கு எங்கள் வீரர் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற நிகழ்வு தான் இப்போ கொஞ்சம் தான் நடக்க போகுது. சரியாக ஐந்து மணிக்கு ஆரம்பிப்பாங்க. ஆறு அஞ்சு சரியாக ஆறு அஞ்சுக்கு எங்கள் மாவீரர்களுக்கு விளக்கேற்றுற நிகழ்வு நடக்க போகுது. அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த சில சில காலங்களாக நடைபெற்று வந்தது இப்போ முடிச்சிட்டு முடிஞ்சுது. அதாவது உள்நாட்டு யுத்தம். அந்த உள்நாட்டு யுத்தத்தை உலகளாவிய இருந்து பார்க்க வச்ச எங்கள் மாவீரர் தான் இவங்க. அந்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த இப்போ நான் வந்திருக்கிறேன். அந்த நிகழ்வை பார்க்க வந்திருக்கேன். ஆயிரக்கணக்கான மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற நிகழ்வு நடக்க போகுது. இப்போ இன்னொரு கொஞ்சத்தால் மாவீரர் பேரண்ட்ஸ், மாவீரர் உறவினர்கள், மாவீரர் அண்ணன் தங்கச்சி மனைவி எல்லாரும் வருவாங்க. மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு நிகழ்வு தான் வருவாங்க. அதுவும் இல்லாமல் அந்த ஆயிரக்கணக்கான மாவீரர்களுக்கு ஆயிரக்கணக்கான கன்றுகள் வைக்கப்பட்டிருக்குது அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு. இப்போ விளக்கேற்றி அஞ்சலி செலுத்துகிற நிகழ்வுலாம் நடைபெறும். அந்த நிகழ்வை பார்க்குறது தான் நான் உங்களில் ஒருவன் வந்திருக்கேன். நீங்கள் வாங்க பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குதுன்னு. இப்போ ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ கொஞ்சம் வெயில் அடிச்சுது, இப்போ மழை அடிக்குது. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்ன நிகழ்வுண்டு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். விடைகோடு எங்கள் நாடே. இதான் அந்த ஆலங்குளம் பிரதேசம். ஆலங்குளம் பிரதேசம். See that? இதான் அந்த மாவீரர் துயில் இல்லம். எப்படி செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே அவங்களோட இருந்தால் இப்போ சாப்பிட்னா வாங்க உள்ளே போ.
உலகமே திரும்பி பார்க்க வைத்து சிம்பிளாக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு சைலண்டாக வந்து அவங்களோட அவங்களோட கல்லறையில் படுத்திருக்காங்க மாவீரர்கள். அந்த மாவீரர்களுடைய நிலவு செலுத்துகிறனால தான் இப்போ நடக்க போகுது. எல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க. ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகள், அவங்க விளக்கேற்றுறதுக்கு மெழுகுத்திரி எல்லாம் வச்சுருக்காங்க. மெழுகுத்திரி இல்லை, பந்தங்கள் நல்லா இருக்கும். சரியாக ஆறு அஞ்சுக்கு தான் இந்த விளக்கேற்றுற நிகழ்வு நடைபெறும். உங்களுக்கு காட்டுறேன், ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. எப்படி அவ்வளோ அவங்களோட இடம்தான். இன்னும் மாவீரர் பேரண்ட்ஸ், அப்பா அம்மா அதான் பேரண்ட்ஸ், அக்கா தங்கச்சி மனைவி மாதிரி இன்னும் வந்து சேரலை, இன்னும் தான் வருவாங்க. சரியாக நாலு மணிக்கெல்லாம் இங்கே நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எங்கள் மக்களுக்காக இவங்க சிந்திய இரத்த துளிகள். அது என்னடா அமரன், எங்கே இருக்காங்களா ஊருப்பட்ட அமரர்மார்கள், வீரன்கள், மாவீரன்கள். மாவீரர் துயிலில்லம் ஆலங்குளம், திருகோணமலை மாவட்டம், மூதூர் பிரதேசம். என்ன பாட்டு போகணுன்னு பார்த்தீங்க?
தவக்குமாராகிய
ஓமண்ணா Vasanthan Krish, Vasanthan Krish. நீங்களா இந்த ஆலங்குளமா வேறு இடமா?
இல்லை, நாங்கள் இங்கே சேனையூர்.
சேனூர் என்ன? சரிண்ணா, நீங்கள் உங்களோட வேலையில் வச்சுங்க, நான் குழப்பம் இல்லை. இந்த இந்த பந்தங்கள் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்காங்க. ஊரு ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட மரங்கள் தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆறு அஞ்சுக்கு சரியாக ஆறு அஞ்சுக்கு விளக்கேற்றுவாங்க. செமையாக இருக்கும். நானும் இது வரைக்கும் வந்ததில்லை, இதுதான் முதல் தடவை வர்றேன். மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு முதல் தடவை வாரேன். அது அவங்களோட பழைய சிதைவடைந்த கல்லறைகள் எல்லாம் இருக்குது. அப்புறம் காட்டுறேன் அதுகளை உங்களுக்கு. சிதைவடைந்த கல்லறைகள் எல்லாம்
எங்களின் படகினை
எங்கள்
தடுத்தது இந்திய அரசது.
இதெல்லாம் அந்த சிதைவடைந்த கல்லறை.
ஆ
சிதைவடைந்த கல்லறை துண்டு என்ன?
Thileepan Thileepan captain captain Deepan Thileepan captain.
சாம்பல் தீவு.
அது சாம்பல் தீவா?
ஓ
எங்க ஊரு? திருவண்ணாமலை.
ஓ
இதை பார்த்தீங்களா? சாம்பல் சாம்பல் தீவு வீரன் மாவீரன் இந்த கல்லறை சுவடுகள். அதில் மூதூர் இருக்கு.
ஓ மூதூர் கட்டபுரஞ்சான்
ஏந்தா இது கட்டப்பறிச்சான் கிளிவெட்டி.
கிளிவெட்டி. கிளிவெட்டி.
ஆ இது கிளிவெட்டி. இது இது இதாக வர்ற பதவியான கேப்டன்.
ஆ இதா
இது கட்டப்பறிச்சானா? கட்டப்பறிச்சானா? கட்டப்பறிச்சான். இது அவங்களோட பழைய மதுசன் செல்வநாயபுரம். எங்க ஒரு திருவண்ணாமலை.
குச்சவாளி குச்சவாளி.
இது குச்சவழி. இது சம்பூர். என்ன சம்பூர் மூதூர். அப்படி ஊருப்பட்டது இருக்கு. எல்லாம் மாவீரர்கள் தான். இந்த இடத்துல அந்த எல்லாருக்கும் சேர்த்து ஒரு விளக்கு ஒன்று ஏற்றுவாங்க. இது பழைய துயிலில்லம் தான் இது. பிறகு எங்கள் இராணுவத்தினால் இது அழிக்கப்பட்ட துயிலில்லம் தான் இது. இப்போ மீட்டெடுத்திருக்காங்க. ஆனாலும் பழைய கல்லறைகள் இல்லை. பழைய கல்லறைகளை சிதைவுகள் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல பழைய கல்லறைகளை கல்லறைகளில் சிதைவுகள் எல்லாம் சி சிதைவுகள். இவ்வளோ சிதைவுகள் தான் கடைசியாக மிஞ்சிருக்கு. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க நீங்கள் எல்லாரும்? ஆலங்குளம் துயில் இல்லத்திலிருந்து நான்.
அன்பான இளையோரே,
எந்த ஊர்? சேனையூரா? சேனையூர் ஆறாம் வார்டு. எல்லாம் திருவண்ணாமலை தான்.
சில இடங்களில் தீபங்கள் மாத்திரம் இருக்கின்றது. இத்தனை இயற்கை சீற்றங்களுக்கு மத்தியிலும் நீங்கள் எல்லா வேலைகளையும் தாங்கிக் கொண்டீர்கள்.
அவங்களோட
நேரம் இருக்கின்றது, இருந்தாலும் அந்த மரக்கன்றுகளை தாங்கி
உங்களோட பழைய கல்லறைக்கு பூ வச்சுருக்காங்க.
உங்களுடைய வீர புதல்வர்களின் அருகிலே ஒவ்வொன்றை வைத்துக் கொள்ளுமாறு உங்களை கேட்டு நிற்கின்றோம்.
நீங்களா பூ போட்டு நீங்கள் இல்லையா?
மேலும் ஒவ்வொரு தீபங்களிலும் உங்களுக்கான கற்பூரங்களும் தீப்பெட்டிகளும் வைக்கப்பட்டுள்ளது.
எல்லாரும் அவங்களோட அவங்களோட
ஏதாவது ஒரு தீபத்தில் அவை இல்லாமல் இருந்தால் அருகில் தெரிந்த ஏற்பாட்டு குழு உறுப்பினர்களோ அல்லது இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களிடம் கேட்டு அதையும் பெற்றுக் கொள்ளும்படி உங்களை வேண்டி நிற்கின்றேன்.
வ வணக்கம் செலுத்தி கொண்டிருக்காங்க எல்லாரும்.
மேலும் இந்த புனிதமான இடத்திற்கு வருகை தந்திருப்பவர்கள் எங்களுடைய சம்பூர் ஆலங்குளம் ஏற்பாட்டு குழுவினரின் சில அன்பான வேண்டுதல்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
உங்களோட அண்ணாவா? உங்களோட அண்ணாவா மாமாவா? என்ன பேருண்ணா மாமாக்கு?
இம்முறை மாவீரர் நாள் நிகழ்விற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த போதும் சில கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கின்றது.
மாமாக்கு என்ன பேர்? அப்பாட தம்பி. அப்பாட இல்லை இல்லை பேர் பேர் பேர்
அதனால் அன்பான பெற்றோர்களே, உரித்துடையோரே, தோழர்களே, யாருடைய அனுமதியும் இல்லாமல் யாரையும் புகைப்படம் எடுப்பதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று தாழ்மையாக கேட்டு நிற்கின்றேன். மேலும் எங்களுடைய தாயக அமைப்பினுடைய கொடியோ அல்லது சின்னங்களோ அல்லது அவர்களுடைய வரிப்புலி தடவிய உடைகளையோ நீங்கள் வைத்திருந்தால் அவற்றை பார்வைக்கு வைக்க வேண்டாம் என்பதையும் பணிவாக கேட்டு நிற்கின்றேன்.
உங்களோட மகனா அம்மா? தம்பியா? என்ன பேர் அம்மா? கந்த
மேலும் உங்களுடைய இல்லங்களில் எங்களுடைய வீர புதல்வர்களின் புகைப்படங்கள் இருந்திருக்கும்.
கந்தராசாவா? ஸ்ரீகந்தராசா. எந்த ஊரம்மா நீங்கள்?
அவை சாதாரண உடைகளில் இருந்திருந்தால் அவைகளை உங்கள் பிள்ளைகளின் கல்லறைகளுக்கு அருகில் வைத்துக் கொள்ளுங்கள்.
சேனையூர்.
ஏனையவைகளை தயவு செய்து வைத்துவிட வேண்டாம் என்பதையும் பணிவாக கேட்டு நிற்கின்றேன்.
எல்லாரும் அவங்களோட அவங்களோட மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தி கொண்டிருக்காங்க.
மேலும் சிறுவர்களை தேவையில்லாமல்
உங்களோட மகனா?
வெளிப்படுத்துவதும் அல்லது கை துப்பாக்கிகள் போன்ற விளையாட்டு பொருட்களை வைத்து அவர்களை புகைப்படம் எடுப்பதையும் ஏற்பாடு செய்திருக்கின்ற பெட்டிகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
தம்பியா? நீங்கள் யாருக்கா வந்திருக்கீங்க? உ உங்களோட மாமாவா?
உங்களுக்கு ஒரு துன்பம் வருத்தம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம்.
என்ன பேர்? என்ன பேர்? வசந்தன் தான்.
முடிந்தவரை மழை பெய்கின்ற பொழுது நீங்கள் பாதுகாப்பான இடங்களை
அருளையன். என்ன என்ன பேர்? ஆ ஆ உதயராசா அருள் அருளையன். ஆ நார்மல் பேர் வசந்தனா?
வியாதியோடு வருத்தத்தோடு இருப்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை கேட்டு நிற்கின்றேன்.
மேலும் நாங்கள் மிகுந்த சிரமத்தின் மத்தியில் எங்கள் வீரவேங்கைகளை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம்.
யார் அண்ணா இவர் உங்களுக்கு? உங்களோட அண்ணாவா?
அவட மகன், இவட மகன்
என்ன பேருண்ணா?
இதை தடுப்பதற்காக
காந்தன். இயக்க பேர்
காந்தன்.
ஒரு சிறு
பள்ளிக்குடி இருக்குல்ல.
பள்ளிக்குடியிருப்பு.
நிகழ்வு நடந்துவிட்டால் கூட ஒட்டுமொத்தமான எங்களுடைய மாவீரர் நாள் நிகழ்வு தடைப்பட்டுவிடும். அதனால் நாங்களும் அவை அவைகளுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் வழங்குகின்ற அறிவிப்புகளுக்கு ஏற்ற
வையுங்களேன் வாழைப்பழத்தை வைங்க, பிஸ்கெட்டை வைங்க, பூவை வைங்க, எல்லாத்தையும் வைங்க.
அவங்களோட மாமா மருமகன் எங்கள் மாவீரன் அவங்களுக்கு அவங்கள விருப்பமான வாழைப்பழம் பிஸ்கெட் எல்லாம் வச்சு வணங்குறாங்க.
வகையில் நீங்கள் நடந்து கொள்ளுவீர்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது.
ச எந்த இடம்? கட்டக்குறிச்சானா?
பள்ளிக்குடி இருப்பு தானே, பள்ளிக்குடி
பள்ளிக்குடியிருப்பேனே. பள்ளிக்குடியிருப்பு.
விளக்கு இப்போ கொளுத்தாம வையுங்க, தட்டிலேயே வைங்க அப்படியே விளக்கை.
சரியாக நேரம் மூன்று மணி ஐம்பத்தி மூன்று வினாடிகள் நேரம் இருக்கின்றது.
ஒரு மாதிரி சாதியா புல்லரிப்பாக இருக்குது.
அதனால் யாரும் அவதிப்பட தேவையில்லை.
எல்லாரும் செஞ்சு செஞ்சு கொண்டிருக்காங்க.
உங்கள் பிள்ளைகளின் கல்லறைகளை தேடி அவைகளில் நீங்கள் நின்று கொள்ளலாம். யாரும் முன்தள்ளிவிட தேவையில்லை.
வாழைப்பழம்லாம் வைக்கிறாங்க.
தாராளமாக உங்கள் பிள்ளைகளை நினைவு கூறுவதற்காக இங்கே பீடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
அவ அவர் வாழைப்பழம் விருப்பமா? வாழைப்பழம் யாருக்கு விருப்பம் இல்லைண்ணே? யாருக்கு தான் விருப்பம் இல்லை.
ஒவ்வொரு பெற்றோர்களும் உங்களுடைய பிள்ளைகளின் தியாகங்களை நினைப்பதற்காக அந்த கனத்த இதயத்தோடு இந்த தேசத்தில் அவர்கள் விதைக்கப்பட்ட இந்த புனித பூமியில் வந்திருக்கின்றீர்கள்.
பிஸ்கெட் வாழைப்பழம் வச்சு அவங்களுக்கு அவங்க நன்றி செலுத்தட்டும்.
அந்த சிந்தனையோடு, அந்த நிம்மதியோடு உங்கள் பிள்ளைகளை நினைத்து அவர்களை
அவங்களோட அவங்களோட பிள்ளைகளுக்கு, அவங்களோட சகோதரர்களுக்கு அண்ணன் அவங்களோட
நினைவு கூறுவதற்காக வந்திருக்கின்றீர்கள்.
பூ தீ.
அம்மா, அப்பா, இது சடங்கு முறையான ஒரு நிகழ்வல்ல,
உங்களோட யாரம்மா அவர்? மகனா? மகன்
மகன் முசோல்
மகன் முசோல்தீன்.
சம்பிரதாய பூர்வமான ஒரு நிகழ்வல்ல,
ஏக சங்கரோட அடிபட்டு மேய்ச்ச
ஆ
இது ஒரு உணர்வு பூர்வமான ஒரு
மல்லாத்து கேம்ப்,
ஆ
நிகழ்வு.
மணலாத்து கேம்ப்
ஓம் ஆ
உங்கள் சொந்த பிள்ளைகளை இந்த விடுதலைக்காக உவந்தளித்தவர்கள் நீங்கள். உங்கள் பிள்ளைகளை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றீர்கள்.
பூ போட போகிறீங்களா?
அந்த பிள்ளைகள் சரியான நேரத்தோடு உங்களோடு உரையாடுவதற்காக இருக்கின்றார்கள்.
நீங்கள் யாருக்கு வந்திருக்கீங்க? மாமாவா? மாமாவோட பேர் என்ன
அன்பான பெற்றோரை, நாங்கள் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்பதற்காகவே இத்தனை ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறோம்.
சொல்லுங்க. அதான் பயப்பட. ரஞ்சனா?
நான் பணிவாக கேட்டு நிற்பது, எந்த ஒரு கேளிக்கை சம்பவங்களும் இந்த இடத்தில் இடம்பெறக்கூடாது என்பதை உங்களிடம் கேட்டு நிற்கின்றேன். மேலும்
சிவஞாயன் மோகன்தாஸ், அமரர் சிவஞாயன் மோகன்தாஸ்.
இளையோர் டிக்டாக் செய்வதோ இந்த வீடியோக்களை வைத்து நீங்கள் வேறு விதமான செயற்பாடுகளில் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்துக்குள் நடைபெற்றால் ஏற்பாட்டு குழு சார்பாக இந்த இடத்திலிருந்து நீங்கள் வெளியேற்றப்படுவீர்கள் என்பதையும் அன்பாக கூறி வைக்க விரும்புகிறேன்.
இவர் யாரம்மா? அண்ணாவா? அவங்களோட அம்மா மகனா?
யாருக்கும் எந்த இடையூறும் யாரும் கொடுக்க வேண்டாம்.
அம்மா மகனா?
இது உங்களுக்கான உங்கள் பிள்ளைகள் விதைக்கப்பட்ட தேசம்.
அழக்கூடாமா, அவங்க வீரமரணம் அடைஞ்சவங்க, அவங்களாம் அழக்கூடாது.
அவர்களை நினைவு கூறுகின்ற நேரம் நெருங்கிக் கொண்டிருப்பதால் சுதந்திரமாக அந்த பெற்றோர்களை விட்டுவிடுங்கள்.
அழாங்க அழாங்கம்மா, அவங்களாம் ச ச சரித்திரம் பேசுகிறவங்கண்ணா, அவங்களுக்காக அழக்கூடாதம்மா.
தயவு செய்து மீண்டும் சொல்லுகிறேன், அனுமதி இல்லாமல் யாருடைய புகைப்படங்களையும் நீங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டாம் என்பதையும் உங்களை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன்.
அம்மா அழுகிறா. திருப்பி மழை வந்துட்டு வர்ண பகவானே
மழை என்பதால் தயவு செய்து பாதுகாப்பான இடத்தில் நின்று கொள்ளுங்கள். இன்னும் நேரம் இருக்கின்றது. அதனால் உங்கள் உடல்நிலையை கருத்தில் கொண்டு எந்த இடங்களிலெல்லாம் நீங்கள் பாதுகாப்பாக நிற்க முடியுமோ அந்த இடங்களில் நீங்கள் நின்று கொள்ளுங்கள்.
எல்லாரும் அவங்க அஞ்சலி செலுத்தி கொண்டு இருக்காங்க, அழுகுறாங்க. எனக்கு பார்க்க எனக்கு கவலையாக இருக்குது.
குறிப்பாக வயது முதிர்ந்தவர்கள், சிறார்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். நேரம் நேரம் இன்னும் இருக்கின்றது. நன்றி நன்றி நன்றி.
அடிக்கிற மழையிலையும் கொட்டுற மழையிலையும் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு ஆட்கள் இன்னும் வந்து கொண்டாந்து இருக்காங்க, இன்னும் வரதான் போகிறாங்க. அந்த அம்மா அழுது கொண்டாந்து இருக்கிறா. அதுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. எனக்கு வயசு இல்லை.
லைவா இல்லைண்ணா. கொட்டுமலையில் ஆலங்குளா மாவீரர் தினம். யாரம்மா? மகனா? மகனா? சந்திரசேகர் மோகன். மகனாம்மா? அழாங்கம்மா, அழாங்கம்மா, அழக்கூடாதம்மா, அழாதீங்க.
அவனுடைய சுவாசம் இந்த காற்றோடு வரும். நீங்கள் கைபிடித்து நடத்திய
நீங்கள் யாருக்கண்ணே வந்திருக்கீங்க?
அந்த இரட்டை ஜடை பின்னலிலே நீங்கள் வளர்த்த உங்கள் மகளை வீரமங்கையாக இந்த விடுதலைக்காக உவந்தளித்தீர்களே,
ஆ விளங்கலை சத்தமா? ரியா மாமாக்கா?
நீங்கள் உன்னதமானவர்கள்.
விளக்கேத்துங்க சரியா? நான் பார்க்குறேன்.
நீண்ட காலம் பிள்ளைகள் என்று தவமிருந்து பெற்ற ஒரே பிள்ளையை என் தேசத்திற்காக என் தலைவனை நம்பி அனுப்பினீர்களே, நீங்கள் மகத்தானவர்கள்.
உங்களோட உங்களோட பேர் என்னண்ணே? விளங்கலண்ணே. பிரித்திஷாவா?
அவன் விடுதலைக்காக தன் இன்னுயிரை ஈர்ந்து விடுவான் என்று தெரிந்த போதும் தயக்கமின்றி சென்று வா மகனே களமுனை என்று அனுப்பினீர்களே, நீங்கள் வீரத்தாய்கள்.
நேசரி படிக்கிறீங்களா? பாய்.
இந்த விடுதலையில் பொருட்களை இழந்து, உடைமைகளை இழந்து, சொத்துக்களை இழந்து சின்ன பின்னமாகினீர்களே, அப்போது கூட உங்கள் பிள்ளைகளை உவந்தளித்தீர்களே, நீங்கள் உன்னதமானவர்கள். அம்மா, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் வீணாக்கி விட்டதாக நினைத்து விட வேண்டாம். அவர்கள் சாதாரணமாக சாகவில்லை. இன்று உலகமே வியந்து பார்க்கின்ற ஒரு உன்னதமான நிலைக்கு வளர்ந்திருக்கிறார்கள். சிலருக்கு அவர்கள் பயங்கரமானவர்களாக இருக்கலாம், சிலருக்கு அவர்கள் பயங்கரவாதிகளாக இருக்கலாம். ஆனால் எங்களை காத்த கடவுள்கள். இந்த தேசம்
குட்டி பிள்ளை இங்கே ஒரு குட்டி பிள்ளை ஒன்று நிற்குது.
சுடர்விட்டு பிரகாசமாக எரிய வேண்டும் என்பதற்காக அவன் தன்னை சுருக்கிக் கொண்டவன்.
நீங்கள் யாருக்கண்ணே வந்திருக்கீங்க? ஆ
எவ்வளவு பெரிய தியாகங்களை செய்வதற்காக
சொல்லுங்களேன், யாருக்கு வந்திருக்கீங்க விளக்கேத்த?
நீங்கள் உங்கள் பிள்ளைகளை உவந்தளித்திருக்கின்றீர்கள்.
மாமாக்கானே. ம்
அவன் ஒவ்வொரு அவயங்களும் துண்டம் துண்டமாக சிதறுகிற பொழுது என் அம்மா, என் அப்பா, என்னுடைய தந்தை, என்னுடைய அக்கா என்று நினைக்கவில்லை. என் தாயகத்தின் மீதும் என் தலைவன் மீதும் கொண்ட அளப்பெரிய நம்பிக்கை, ஒரு நாள் இந்த தேசம் விடுதலை பெறும் என்ற அசையாத நம்பிக்கை, அந்த உறுதியான சிந்தனையில் தன்னை சிதறடித்துக் கொண்டவன்.
நானு பாஸ்போர்ட் வந்திருக்காங்க.
சரியாக குறிக்கப்பட்ட நேரத்தில் அவன் வெடித்து சிதறிவிடுவான் என்று அவனுக்கு தெரியும். அந்த நேரத்தில் கூட நீங்கள் பெற்ற பிள்ளைகள் இலக்கை நோக்கி வேகமாகவே நகர்ந்தார்கள் தவிர இலக்கை கண்டு பயப்படவில்லை.
அந்த ஒப்பற்ற மாவீரர்களை நீங்கள் சாதாரணமான பிள்ளைகளை இந்த விடுதலைக்காக உன்னளிக்கவில்லை. உலகமே உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஒற்றை தலைவனின் கனவை நனவாக்குவதற்காக திரள் திரளாக அணியணியாக தம் உயிர்களை ஈகம் செய்த உத்தமர்கள். அந்த மாவீரர்களை நினைவு கூறுகின்ற நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
பற்ற வச்சுட்டீங்களா? உங்களுக்கு பக்கத்தில் இருந்த அதை பிடுங்கி கொண்டு இருந்தா நீங்கள் பற்ற வைங்க. உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் என்னன்னு கேட்டு உங்களோட பேர் என்னன்னு கேட்டேன். விழுந்துட்டு எல்லாரும் கஷ்டம் வச்சு பற்ற வச்சு கொண்டிருக்காங்க.
இந்த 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 மாவீரன் ஒரு சிறில் நம்ம திருவண்ணாமலை செல்வநாயகபுரம் சகோதர மொழி, அதாவது சிங்கள மாவீரன்.
குழுவினர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அறிவியுங்கள், உங்களை அந்தந்த பஸ்களில் ஏற்றி அனுப்பி வைப்பார்கள்.
எல்லாரும் ஒற்றுமையாயிட்டாங்க பாத்தீங்கன்னு. தனித்தனியா கொடுத்தாய்க்கு வேலாண்டுட்டாங்க.
அதே நேரத்தோடு
அதால ஒற்றுமையா இருக்காங்க அவ்வளவு.
ஒற்றுமையோட கொளுத்தலாம், ஒன்றுபட்டா ஒன்று வாழலாம்.
ஏற்பாட்டு குழு சார்பாக
ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்.
எங்களோடு இணைந்து இந்த வேலைகளை செய்து.
மாவீரர் நிகழ்வுகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடைஞ்சது. ஓகே, நானும் வீட்டை நோக்கி போக போகிறேன். செம மழை வேறு. ஓகே, விடைபெற்று செல்கின்றேன். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய். நான் உங்கள் Vasanthan Krish. பாய். செம மழை, செம மழையில தான் போய் கொண்டிருக்கேன். Okay, bye.